அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி காளானை வச்சு கறி சுவையில் ஒரு அருமையான ஒரு பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இதை வந்து எப்படி சமைக்கலாங்கிறத நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, ரச சாப்பாடுலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி சமைக்கலாம்னு வீடியோவில் பார்ப்போம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்து தோல் உரிச்சிட்டு, தோல் உரிச்சோம்னா வந்துடும். தோலை உரிச்சிட்டு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். பெருசாக இருந்தால் ஒரு மூணு பீஸ் வெட்டிக்கலாம். சின்னதாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டாக வெட்டி நல்லா கழுகி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுக்கிருவோம். கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிருவோம். சட்டி காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் சோம்பு மட்டும் சேர்த்துக்கிருவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் ஒன்று எடுத்துக்கிறோங்க. வெங்காயத்தை போட்டு சேர்த்துக்கிருவோம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நான் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஏன்னா மஷ்ரூம் வந்து வெந்த உடனே கொஞ்சமாகிடும். உப்பு பார்த்து சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம் வெங்காயத்தை. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒன்று சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம மசாலா சாமான் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சனால கலர் அப்படி இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிடுவோம். மிளகு வந்து நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம். ரொம்ப பெருசாக இருந்தாக்கா நீங்கள் பாதி சேர்த்துக்கிறோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். மிச்ச உப்பையும் அதில் நான் போட்டுறேன். மொத்தம் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம பார்த்துட்டு போட்டுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் இது நல்லா தக்காளி கரையிற அளவு கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த அளவுக்கு வதங்கினோம் நம்ம காளானை சேர்த்துருவோம். மஷ்ரூம் சொல்லுவாங்க அதை. நம்ம மஷ்ரூமை சேர்த்துடலாம். அலசிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறோம். ஏன்னா காளானில் தண்ணி விடும். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வதக்கணுன்னே ஒரு கை அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ரொம்ப தண்ணி வேணாம், ஒரு கை தண்ணி சேர்த்தா போதும். ஒரு கால் கிளாஸை விட கம்மியாக சேர்த்துக்கிறோங்க. இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு பார்ப்போம். கொஞ்ச நேரம் பொறுத்து திறந்து பார்ப்போம். நம்மளுக்கு தண்ணி விட்டு சுண்ட ஆரம்பிச்சிடும். அடுப்பு மீடியமாக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். தண்ணி எந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு கை தான் தெளித்தோம், தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ மஷ்ரூமில் வந்து தண்ணி விடும். அதனால் தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வைப்போம். அது வேகிறக்கும் இந்த தண்ணி கரெக்டாகிடும் நம்மளுக்கு.
மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நடு நடுவில் கிண்டி விடுவோம் நம்மளுக்கு, இல்லைன்னா தீய ஆரம்பிச்சிடும். பாதி அளவுக்கு நம்மளுக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு இனிமேல் வேக வச்சுக்கிடுவோம். வெந்திருக்கும் மஷ்ரூம் நம்மளுக்கு. தண்ணி சுண்டட்டும். கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்க்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு சுண்டிருக்குன்னு பார்ப்போம். தண்ணி நல்லா சுண்டிருச்சு. நல்லா இன்னும் நல்லா சுக்காவான ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். இப்போ தான் நம்மளுக்கு வந்து தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கறி டேஸ்ட்லேயே இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாங்க கூட நம்ம ரொம்ப தேவையில்லை. இதுக்கு கரம் மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு, போதும் நம்மளுக்கு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சு தான் நான் வந்து கிண்டிக்கிட்டு இருக்கேன். போதும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சோன்னு கொத்தமல்லி தலையிலே தூவிட்டு அவ்வளோதான். நம்மளுடைய கமகமான வாசனையாக ஒரு காரசாரமான ஒரு மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கமகமான வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.